வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சீர்காழியில் உள்ள தாடாளன் கோயில் உலகளந்த பெருமாள், அதாவது திரிவிக்ரமர், அவரை பற்றிய ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். இவர் வந்து வலது கை தானம் கொடுக்குற மாதிரி இருக்கும், இடது கையை உயர தூக்கி இருப்பார். அந்த தூக்கி இருக்கிற கையில் ஒற்றை விரலை உயர்த்தி காட்டியிருப்பார். இது என்ன காரணம்னு அப்படின்னா ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. மகாபலியை ஆட்கொள்ள வந்தபோது இரண்டடியால் உலகை அளந்த பின் இன்னும் ஒரு அடி எங்கே அப்படின்னு அந்த ஒற்றை விரலை உயர்த்தி காட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, பரம்பொருளான என்னை பற்றி நினைப்பு ஒன்றே மனிதனுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காகவே விரலை நீட்டியபடி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சீர்காழி பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.